6 எட்டாவது கணக்கு. கலங்கரை விளக்கம் இருக்கும் இடத்திலிருந்து கடலில் எதிரெதிர் திசையில் இரு கப்பல்கள் பயணம் செய்கின்றன. இந்த இடத்துல ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கு. இந்த கலங்கரை விளக்கத்திற்கு எதிரெதிர் திசையில் இரண்டு கப்பல்கள், கப்பல் 1, கப்பல் 2 கடலில் பயணம் செய்கின்றன. இரு கப்பல்களின் இறக்க கோணங்கள் முறையே. இப்போ இந்த கலங்கரை விளக்கத்திலிருந்து இந்த கப்பல்களுக்கான இறக்க கோணங்கள் கொடுத்துருக்காங்க. 60 டிகிரி மற்றும் 45 டிகிரி. இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு 200 into √3 plus 1 divided by √3 metre. எனில் கப்பல் கலங்கரை விளக்கத்தின் உயரம், கலங்கரை விளக்கத்தோட உயரம் ஹெச்சோட மதிப்பு என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். நமக்கு கொடுத்துருக்கிறது கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு கொடுத்துருக்காங்க. 200 √3 plus 1 divided by √3 metre. இப்போ இதில் பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணலாம். A, B, C, D. இப்போ கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு அப்படிங்கிறது என்னென்னா இந்த பிடி தான் கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு இல்லையா? இதை நம்ம எப்படி எழுதலாம்னா கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு பிடி. பிடி அப்படிங்கிறது எது ரெண்டும் சேர்ந்தது? BC plus CD is equal to 200 into √3 plus 1 divided by √3 metre. இதை ஃபஸ்ட்டு சமன்பாடாக எடுத்துக்கலாம். அடுத்து கலங்கரை விளக்கின் உயரம், கலங்கரை விளக்கத்தின் உயரம் அதை தான் கண்டுபிடிக்கணும். விளக்கத்தின் உயரம் ஹெச் மீட்டர் என்க. அடுத்து நமக்கு இறக்க கோணம் கொடுத்துருக்காங்க. இறக்க கோணங்கள் எக்ஸ் எக்ஸ் டேஷ். ஃபஸ்ட்டு 60 டிகிரி. இப்போ எப்படி வரும் கோணம்? X A B, X A B equal to 60 degree equal to கோணம் ஏபிசி. அடுத்தது 45 டிகிரிக்கானது X dash A D equal to 45 degree is equal to ADC.
அடுத்து செங்கோண முக்கோணம் எழுத போகிறோம். செங்கோண முக்கோணம் ADB, sorry ACBL ACB, பியில் 60 டிகிரி, ஆங்கிள் C 90 degree, AC அப்படிங்கிறது கலங்கரை விளக்கின் உயரம் H, BC அப்படியே வச்சுக்கலாம். Tan 60 degree is equal to எதிர்பக்கம் வந்து AC தான் எதிர்பக்கம், அடிப்பக்கம் BC, எதிர்பக்கம் AC divided by BC. BC equal to AC divided by tan 60 degree. BC equal to ஏசியோட மதிப்பு என்ன? H divided by tan 60 degree equal to √3. இதுதான் பிசியோட மதிப்பு. அடுத்த செங்கோண முக்கோணம் எழுத போகிறோம். செங்கோண முக்கோணம் ACDயில் ACD இங்கே 45 டிகிரி, ஆங்கிள் C 90 degree, AC H. இப்போ இதில் அடிப்பக்கம் CD, எதிர்பக்கம் AC. Tan 45 degree is equal to எதிர்பக்கம் AC divided by அடிப்பக்கம் CD. CD is equal to AC divided by tan 45 degree. CD equal to AC அப்படிங்கிறது என்ன? உயரம் H divided by tan 45 டிகிரியோட மதிப்பு 1. இப்போ CD equal to என்ன கிடைக்கும்? H ஒன்றால் வகுத்தாலும் H தான் கிடைக்கும். இப்போ CD equal to H. நமக்கு தெரியும் கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு அப்படிங்கிறது என்ன? BC plus CD. அதோட மதிப்பை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே எழுதிக்கோங்க. கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு ஈக்குவல் டு இடைப்பட்ட தொலைவு BC plus CD equal to 200 into √3 plus 1 divided by √3 இல்லையா? இங்கே சமன்பாடு 1லிருந்து, சமன் 1லிருந்து கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு. இப்போ பிசியோட மதிப்பும் சிடியோட மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? பிசியோட மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? ஹெச் டிவைடட் பை ரூட் த்ரீன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். சிடியோட மதிப்பு எவ்வளோ இருக்குது? ஹெச் இருக்குது. Equal to 200 into root three plus 1 divided by root three. சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஹெச் ரூட் த்ரீ ப்ளஸ் ஹெச் இருக்கு இல்லையா, இதை வந்து எளிமையாக்கல் பண்ணுறோம். ஹெச் ரூட் த்ரீ ப்ளஸ் ஹெச்னு இருக்கா? இதில் ரூட் த்ரீ இங்கே கீழே இருக்குது, இதில் இல்லை. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா, மேலேயும் கீழேயும் ரூட் த்ரீயால் பெருக்க போகிறோம். பெருக்குனா என்ன கிடைக்கும்? H root three plus h h root three divided by root த்ரீன்னு இருக்கும். இப்போ கீழே இருக்கிற ரெண்டோட பகுதியும் சமமாக இருந்தால் ஒரே பகுதியை எழுதிக்குவோம். மேலே இருக்க தொகுதி ரெண்டையும் கூட்ட போகிறோம். ஹெச் ப்ளஸ் ஹெச் ரூட் த்ரீன்னு எழுதுவோம். அடுத்து இதில் ஹெச் ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது. இதுலேயும் ஹெச் இருக்குது, இந்த பக்கமும் ஹெச் இருக்குது. அப்போ எப்படி இருக்குன்னா, ஹெச்சை வெளியே எடுத்தோம்னா இங்கே 1 இருக்கும், இந்த இடத்துல ரூட் த்ரீ இருக்கும், டிவைடட் பை ரூட் த்ரீன்னு எழுதுவோம் இல்லையா? இப்போ இந்த ஹெச்சை 1 ப்ளஸ் ரூட் த்ரீயை ரூட் த்ரீ ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம், இடம் மாற்றி எழுதிக்கலாம், டிவைடட் பை ரூட் த்ரீ. அப்போ இதுதான் என்னது? H root three h divided by root three plus ஹெச்சோட மதிப்பு h into root three plus one divided by root three. இப்போ இந்த வேல்யூவை இந்த இடத்துல நம்ம போட போகிறோம். போட்டோன்னா என்ன கிடைக்கும்? H into root three plus one divided by root three is equal to 200 into root three plus one divided by root three. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயுமே root three plus one divided by root three இருக்குது. அது ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். இப்போ நமக்கு மீதி என்ன கிடைக்கும்? ஹெச் is equal to 200 மீட்டர்னு கிடைக்கும் இல்லையா? அப்போ இதுதான் என்னது? கலங்கரை விளக்கத்தின் உயரம். இப்போ கலங்கரை விளக்கத்தின் உயரம் is equal to 200 metre.